வணக்கம். வெள்ளை அரிசி, கைக்குத்தல் அரிசி, பாஸ்மதி அரிசி மூன்றில் எது நல்லது? அரிசி இந்திய வேளாண்மையில் அரசன். உலகிலேயே அதிகம் அரிசியை ஏற்றுமதி செய்யும் நாடு இந்தியாதான். நிறைய அரிசி வகைகள் இந்தியாவில் பயிரிடப்பட்டாலும் கூட மக்களால் அதிகம் விரும்பி சாப்பிடும் அரிசி வகைகள் வெள்ளை அரிசி, கைக்குத்தல் அரிசி மற்றும் பாஸ்மதி அரிசி தான். உங்களுக்கு மத்தி மீன் பிடிக்குமா? அப்ப இனிமேல் கொஞ்சம் அதிகமாகவே சாப்பிடுங்க. அவரவர் பொருளாதாரத்தை வைத்து அவர்களுக்கு ஏற்ற விலையில் விற்கும் அரிசி வாங்கி உண்ணும் பழக்கம்தான் இந்தியாவில் பெரும்பாலான பகுதிகளில் நடைமுறையில் உள்ளது. விலை அதிகம் குறைவு என்பதை விட ஊட்டச்சத்து, ஆரோக்கியம் போன்றவை எளிதில் அதிகம் குறைவு என்று பார்க்க வேண்டியது தான் அவசியம். வெள்ளை அரிசி. நம்மில் பெரும்பாலும் வெள்ளை அரிசி தான் சமையலில் பயன்படுத்துகிறோம். ஆனால் வெள்ளை அரிசி பாலிசிங் செய்யும் போது அதில் இருக்கும் வைட்டமின்கள் மற்றும் மினரல் சத்துக்கள் பறிபோய் விடுகின்றன. உலக சுகாதார மையம் வி டபிள்யூ ஹெச்ஓவுக்கு கூட பாலிசிங் செய்யும் போது அரிசியில் இருக்கும் வலுவூட்டும் சக்திகள் பறிபோக வண்ணம் செய்யும்படி வலியுறுத்தி வருகிறது. ஆரோக்கிய நலன்கள். இரைப்பை குடல். வெள்ளை அரிசி மிகவும் எளிதாக செரிமானம் ஆகக்கூடியது. ஒரு மணி நேரத்தில் இது செரித்துவிடும். இதனால் செரிமான மண்டலத்திற்கு எந்த சேதமும் வருவது இல்லை. வயிற்றுப்போக்கு. வயிற்றுப்போக்கு, வயிற்றுக்கடுப்பு, பெருங்குடல் அலர்ஜி மற்றும் காலை வேளை உடல் சோர்வு அல்லது நோய்களுக்கு நல்ல தீர்வு கூடியது வெள்ளை அரிசி. உடல் சக்தி. வெள்ளை அரிசி ஒட்டுமொத்தமாக உடலுக்கு நல்ல சக்தி அளிக்கக்கூடியது ஆகும். உடலுக்கு தேவையான கார்போஹைட்ரேட் அது இது தரவல்லது. நீரிழிவு நோய்களில் இதை உட்கொள்ள வேண்டாம் என்று எச்சரிக்கைப்படுகிறார்கள். கைக்குத்தல் அரிசி. கைக்குத்தல் அரிசியில் நிறைய ஆரோக்கியமான நலன்கள் இருக்கின்றன. இப்போது யாரும் பெரும்வாரியான கைக்குத்தல் அரிசி வீட்டில் பயன்படுத்துவது இல்லை. நார்ச்சத்து அதிகம். கைக்குத்தல் அரிசியில் நார்ச்சத்து அதிகம் மற்றும் இது இதயம் பாதிக்கும் தீய கொழுப்புகளை எல்டிஎல் கொழுப்பை குறைக்க உதவுகிறது. இரத்த கொதிப்பு கட்டுப்பாட்டில் வைக்கவும் கைக்குத்தல் அரிசி உதவுகிறது. சர்க்கரை. கைக்குத்தல் அரிசியில் மற்றும் ஒரு பெரிய பலன் என்னவென்றால் இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை அதிகம் காலாமல் வைத்துக் கொள்ள உதவுகிறது. இதில் விட்டமின் மற்றும் மினரல் சத்துக்கள் அதிகம்.
பாஸ்மதி அரிசி இந்தியாவில் மட்டுமல்ல விளைக்கப்படும் தனி சிறப்பு கொண்டது பாஸ்மதி அரிசி. சுவைமிக்க பாஸ்மதி அரிசி பெரும்பாலுமான பெரும்பாலானோர் பயன்படுத்துகிறார்கள். பாஸ்மதி வகைகள். பாஸ்மதி அரிசியில் நிறைய வகைகள் இருக்கின்றன. இவை விலையால் வேறுபட்ட விற்பனைப்படுகின்றன. பிரிவின் பாஸ்மதி அரிசி கைக்குத்தல் அரிசியை விட இருபது சதவிகிதம் நார்ச்சத்து அதிகம் என்று கூறப்படுகிறது. வெள்ளை பாஸ்மதி அரிசியும் வெள்ளை அரிசியும் ஒரே மாதிரியாகவே தான் என்று கூறப்படுகிறது. தனி மணம் ருசி. பாஸ்மதி அரிசியில் தனி மணம் மற்றும் ருசி இருக்கிறது. இதற்கு காரணம் பாஸ்மதி அரிசியில் டூ ஆக்சிடேட்டிவ் ஒன் புரோலைன் என்னும் ரசாயன கலப்பு என்று கூறப்படுகிறது. மேலும் பல சுவாரஸ்ய தகவல்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.